The clash between Nayanthara and Dhanush என்ன சொல்கிறதுனே தெரியல. ஸோ எல்லாருக்குமே தெரியும், நயன்தாராவோட மேரேஜ் வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்தது. அந்த மேரேஜை வந்து இவங்க ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரியாக வந்து ரெக்கார்ட் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்து சேல் பண்ணியிருந்தாங்க பணத்துக்காக. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, காசுக்காக அவங்களோட கல்யாண வீடியோவை நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியை நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ப்ரீ பிளான். இதெல்லாம் வந்து மேரேஜுக்கு முன்னாடியே வந்து அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த டாக்குமெண்ட்ரி வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இப்படி இருக்கிற டைமில் திடீர்னு இன்னைக்கு ட்விட்டரில் நயன்தாரா கிட்ட இருந்து ஒரு அஃபிஷியலான ஒரு லெட்டர் வருது. என்ன அப்படின்னா, தனுஷ் அவர்களுக்கு வந்து அகைன்ஸ்டாக வருது. இது வ- வந்ததும் சோஷியல் மீடியாவில் வந்து பயங்கர பூம் ஆயிடுச்சு. எல்லாரும் மாறி மாறி அடிச்சிட்டு இருக்காங்க. தனுஷுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு குரூப்பும், நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு குரூப்பும் வந்து மாறி மாறி வந்து சண்டை போட்டுருக்காங்க. நயன்தாரா சொன்ன அந்த லெட்டரில், அவங்க ரிலீஸ் பண்ண அந்த ப்ரெஸ் ரிலீஸில் வந்து என்ன இருந்தது அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதோட ஃபர்ஸ்ட்லேயே வந்து நயன்தாரா வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தனுஷ் அவர்களோட அப்பா பேரையும் அண்ணன் பேரையும் மென்ஷன் பண்ணி இவங்களோட மகனான தனுஷ் அவர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க அப்பா வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் உள்ளவர், தனுஷோட அண்ணன் வந்து செல்வராகவன், அவர் வந்து டேரக்டர். தனுஷ் வந்து ஸ்டார்டிங் பீரியடில் அவர் தான் வந்து படம் பண்ணி இவரை வந்து அறிமுகப்படுத்துனது. இவங்க மூலமாக தானே நீ சினிமாவில் வந்து வளர்ந்த அப்படின்றத குத்தி காட்டுற முறையில் வந்து நயன்தாரா வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணா சினிமாவில் கஷ்டப்பட்டு யார் தயவும் இல்லாமல் என்னோட சொந்த முயற்சியில் நான் நயன்தாரா லேடி சூப்பர் ஸ்டார் இந்த இடத்துல நான் வந்து நிற்கிறேன் அப்படின்றத வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம பதிவு பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. தனுஷ் அவங்க அப்பா வந்து சினிமாவில் இருந்தாலும், அவங்க அண்ணன் ஒரு பெரிய டேரக்டராக இருந்தாலும், அவரோட ஹார்ட் ஒர்க் மூலமாக தான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காரு. எல்லாருக்குமே தெரியும் தனுஷ் வந்து எவ்வளோ டெடிகேஷனான ஆக்டர், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுவார் சினிமாவுக்காக அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது உங்கள் அப்பாவும் உங்கள் அண்ணனும் தான் வந்து நீங்க இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி இன்டெரக்டாக மென்ஷன் பண்ணுறது எந்த விதத்துலையுமே வந்து கரெக்டாக இருக்காது. உங்களை வந்து நீங்கள் வந்து ஒ- ஒசத்தி பேசிக்கிறீங்க, நான் ஒரு பெண்ணாக எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் தெரியுமா, எவ்வளோ பாடுகளை சந்திச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி உங்களை பற்றி தற்பெருமை பேசிக்கிறீங்க. நீங்கள் அடுத்தவங்களை பற்றி நீங்கள் பார்க்கணும். ஸோ நீங்கள் தனுஷை வந்து இப்படி சொன்னீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஆக்டர் விஜய் அவர்களே வந்து இப்படி சொல்கிற மாதிரி தானே. ஏன்னா அவரோட அப்பா வந்து டேரக்டர், முதல் பத்து படங்கள் அவங்க அப்பா தான் பண்ணாங்க. அதுக்காக விஜய் எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்குமே பண்ணலை அப்படின்னு சொல்லி நம்மளால வந்து சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு இப்போ நம்ம பைக் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஃபயரிங் தேவைப்படுது, நம்ம கிக் பண்ணுறோம், இல்லை செல்ஃப் வந்து கொடுக்குறோம்ல. ஸோ அதே மாதிரி தான் அவங்கள வந்து கிக் ஸ்டார்ட் பண்ணி விடுறதுக்கு ஒருத்தங்க தேவைப்பட்டுச்சு. அதுதான் வந்து அவங்களே தவிர அவங்க சஸ்டைன் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அவங்களோட ஓன் ஹார்ட் ஒர்க். அதை வந்து நீங்கள் எந்த இடத்துலையுமே வந்து இழிவுபடுத்தக்கூடாது. நயன்தாரா அவர்கள் தனுஷ் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, நாங்கள் கடந்த ரெண்டு வருஷமா இந்த பியாண்ட் the fairy Dale அப்படின்ற டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் பண்ணுறதுக்காக உங்ககிட்ட வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு அப்படின்னா, நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இவங்க லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுறதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்த ஒரு ஒரு கம்யூனிகேஷன் பாத் அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, நானும் ரவுடி தான் அப்படின்ற ஒரு படம் தான். இந்த நானும் ரவுடி தான் படத்தோட ப்ரொடியூசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் அவர்கள். நயன்தாரா வந்து இந்த ஃபேரி டேல்னு சொல்லி ஒரு மேரேஜ் டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் பண்றாங்கல்ல, அதுல வந்து நிறைய முக்கியமான சீன்ஸ் சாங்ஸ்லாம் வந்து நானும் ரவுடி தான் படத்துல இருந்து நாங்க வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்காக உங்ககிட்ட நாங்க ரெண்டு வருஷமா காப்பி ரைட்ஸ் கேட்டு நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு என்ஓசி கொடுங்க, அதை நாங்க யூஸ் பண்றதுக்கு எங்களுக்கு அனு- அனுமதி கொடுங்கன்னு சொல்லி போராடிட்டு இருக்கோம். ஆனா தனுஷ் சைட்ல இருந்து எந்த ஒரு ப்ராப்பரான ரிப்ளையும் வரல. இவங்க இதுக்கு முன்னாடி நயன்தாரா தி ஃபேரி டேல் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒரு மூணு செகண்ட் நானும் ரவுடி தான் படத்தோட சீன் வச்சதுக்கு நீங்கள் வந்து லீகலாக எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறீங்க, எனக்கு பத்து கோடி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு நோட்டீஸ் அனுப்புறீங்க, இது எந்த விதத்தில் நியாயம்? நாங்களும் அந்த படத்தில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு முறையில தான் வந்து ஒரு ரைட்ஸை தான் வந்து கேட்குறோம். நீங்கள் வந்து லீகலாக என் மேலே நடவடிக்கை எடுத்தீங்கன்னா ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இல்லை ரீசன் சொன்னீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் தனிப்பட்ட நயன்தாரா மேலே இருக்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக நீங்கள் இப்படி பண்ணுறதை வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. நீங்கள் யாருன்றதை இந்த உலகத்துக்கு நான் வந்து காட்ட போகிறேன். நீங்கள் வந்து ஆடியோ லான்ச்சில் போயிட்டு உங்கள் அப்பாவி ரசிகர்கள் முன்னால் பேசுறதெல்லாம் வந்து எல்லாரும் உண்மை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே உண்மை என்ன அப்படின்றத வந்து நான் வெளியே சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமாக நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நடந்த விஷயத்தையே வந்து நீங்கள் நெக்ஸ்ட் உங்கள் படத்தோட ஆடியோ லான்ச்சில் போயிட்டு இதை ஒரு குட்டி ஸ்டோரியாக கன்வெர்ட் பண்ணி அதையும் நீங்கள் உங்கள் ரசிகர்கள் முன்னால் பேசுவீங்க, அதையும் நிறைய பேர் வந்து நம்புவாங்க. ஸோ என்ன இருந்தாலும் நீங்கள் மனுஷங்க மத்தியில் தப்பிச்சிட்டாலும் கடவுளோட நீதிமன்றத்திலிருந்து உங்களால் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோபமாக ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. டேரெக்டாக இன்ஸ்டாகிராமில் தனுஷ் அவர்களை டேக் பண்ணியே இந்த லெட்டரை வந்து அவங்க ஸ்டோரி போட்டிருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யார் மேலே தப்பு ப்ரோ? நயன்தாரா கேட்கறது நியாயம் இருக்குல்ல, தனுஷ் சொல்றதுலையும் நியாயம் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவை சொல்கிறேன், யார் மேலே கரெக்ட் தப்பு அப்படின்றதெல்லாம் வந்து என்னால் சொல்ல முடியாது. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, நயன்தாரா வந்து அவங்களோட மேரேஜ் வீடியோவை நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்து சும்மா கொடுக்கல. அவங்க வந்து ஐம்பது கோடிக்கு அதிகமாக வந்து அவங்களோட மேரேஜ் வீடியோவை விற்றுருக்காங்க. டாக்குமெண்ட்ரியாக நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நெட்ஃப்ளிக்ஸுக்கு விற்றுருக்காங்க. நீங்கள் நினச்சா அந்த டாக்குமெண்ட்ரியை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்க முடியாது, ஃப்ரீயாக பார்க்க முடியாது. நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸோட ப்ரீமியம் சப்ஸ்கிரைபராக இருந்தால் மட்டும்தான், அதாவது காசு கொடுத்து நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணினா மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும். அப்போது இதில் லாபம் சம்பாதிக்கிறது யாருன்னா நயன்தாரா. அதை விற்றுட்டாங்க, அவங்களுக்கு லாபம். நெட்ஃப்ளிக்ஸை நம்ம காசு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறோம், நெட்ஃப்ளிக்ஸுக்கு லாபம். இப்போ நயன்தாரா வந்து தனுஷ் கிட்ட டிமாண்ட் பண்ணுறாங்க, எனக்கு வந்து அலோவ் பண்ணுங்க, இந்த படத்துல இருந்து சீன்ஸ் சாங்ஸ்லாம் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தனுஷ் வந்து என்ன சொல்றாரு, எனக்கு காப்பிரைட் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. என்ன தப்பு இருக்கு? உங்களோட கல்யாண வீடியோ எவ்வளோ மெமரபிளான ஒரு விஷயத்தையே வந்து நீங்கள் காசுக்காக இன்னொருத்தர்கிட்ட விற்கிறீங்க, பணத்துக்காக விற்கிறீங்க. உங்களோட மேரேஜ் வீடியோவை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னா நாங்கள் பணம் கட்டி தான் வந்து பார்க்கணும். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் கஷ்டப்பட்டு பணம் போட்டு பணம் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் எவ்வளோ கஷ்டப்படுவார். அந்த ப்ரொடியூசர் காப்பிரைட் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது? இதுல எதுவும் தப்பு இல்லையே. தனுஷ் வந்து லீகலாக தானே பண்ணிட்டு இருக்காரு, இதுல எதுவும் தப்பு இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வருது. இன்னொன்று, நிறைய பேர் இளையராஜா அவர்கள் கூட வந்து தனுஷ் வந்து கம்பேர் பண்றீங்க. இளையராஜா காப்பிரைட் கேட்டால் மட்டும் எல்லாரும் இளையராஜா வந்துட்டுறீங்க, தனுஷ் காப்பிரைட் கேட்டால் மட்டும் எல்லாரும் தனுஷ் வந்து சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, Ilaiyaraaja is not a movie producer. அவர் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர். அவர் கம்போஸ் பண்ற பல பாட்டுக்காக சம்பளம் வாங்கிடுவாரு, அது வந்து ப்ரொடியூசர் பக்கமாக போயிடும், அந்த அது வேற கான்செப்ட். ஆனால் தனுஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் ப்ரொடியூசர். அந்த கிளிப்பை நீங்கள் யூஸ் பண்ணணுமா பண்ணக்கூடாதா, அந்த சாங்ஸை நீங்கள் யூஸ் பண்ணணுமா பண்ணக்கூடாதுன்றதை முடிவு பண்ண வேண்டியது வந்து தனுஷ். அவர் என்ன முடிவு எடுத்தாலும் அது அவரோட விருப்பம் தான். அதை வந்து நம்ம தனுஷ் ஏன் இப்படி பண்ணாரு, தனுஷ் அப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இன்னொன்று, இது என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நயன்தாரா என்ன சொல்றாங்கன்னா, பர்சனலாக என்னோட என் மேல உள்ள வெறுப்பு தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நான் என்ன காரணம், ஒரு ஃபன்னியான ரீசன் எனக்கு தோணுச்சுன்னா, அந்த நானும் ரவுடி தான் படம் வந்து அவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர் படம், பயங்கர க்ரோஸ் கணக்கில் க கலெக்ஷன் பண்ணிருச்சு அப்படின்லாம் கிடையாது. அது ஒரு மொக்க படம் தான். அந்த படத்துக்கு வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் படத்தில் ஒரு ஒரு மணி நேரம் வேணா நல்லா இருக்கும். அந்த மாதிரி அங்கங்கே ஒன்று ரெண்டு சீன்ஸ் மட்டும் தான் வந்து நல்லா இருக்கும். அனிருத்தோட சாங்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் தனுஷுக்கு பெருசாக லாபம் கிடைச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால நயன்தாரா கேட்கும்போது ஏற்கனவே உன் புருஷனால நான் பெரிய நஷ்டத்தில் இருக்கேன், அதனால கிளிப்ஸ்லாம் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி போறேன்னு எனக்கு ஃபன்னாக தோணுச்சு.
இந்த காப்பிரைட் விஷயத்தெல்லாம் தாண்டி பர்சனலாக நயன்தாரா வந்து தனுஷை அட்டாக் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக என்னால் வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. ஏன்னா அப்படி பார்த்தோம்னா நயன்தாரா இன்னைக்கு நான் வந்து சிங்கிள் உமனாக எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கேன், யார் தயவு இல்லாமல் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. அதையே வந்து நம்ம பேசலாம். ஒவ்வொரு சீசனாக நயன்தாரா யார் கூடலாம் இருந்தாங்க, காலத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி மாறிக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிரபுதேவா, அப்புறம் வந்து சிம்பு, அப்புறம் வந்து விக்னேஷ் சிவன், இந்த மாதிரி லிஸ்ட்டில் நம்மளுக்கு தெரியாதவங்களே வந்து நிறையா பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம நயன்தாரா மேலே ஒரு அக்யூசேஷன் வைக்க முடியாதுல்ல, நீங்கள் இப்படி தான் சினிமாவில் வளர்ந்தீங்க அப்படின்னு சொல்லி வைக்க முடியாதுல்ல. ஸோ அதே மாதிரி தான் தனுஷ் மேலே வச்சிருக்கிற பர்சனல் அக்யூசேஷனுக்கும் வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. இந்த விஷயத்தை பற்றி தனுஷோட வக்கீல் லீகல் டீம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நயன்தாரா மேலே ஒரு மான நஷ்ட வழக்கீடு போட்டிருக்காங்க. எங்களோட கட்சிக்காரர் மேலே இப்படி அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்து கோடி ரூபா நஷ்ட ஈடு கேட்டு கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க லாயர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனுஷ் தரப்புல இருந்து இதுக்கு ரிப்ளை வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரிப்ளை வந்தால் தான் நிஜமா எக்ஸாக்டாக என்ன நடந்தது அப்படின்றத நம்மளால வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த டாக்குமெண்ட் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லி யாருக்குமே வந்து தெரியாது. நயன்தாரா வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர வேறு யாருக்குமே தெரியாது. ஆனால் நேற்று நயன்தாரா பண்ண இந்த விஷயம் வந்து ஒரு பயங்கர பப்ளிசிட்டி ஸ்டண்ட் ஆயிருச்சு. இன்னைக்கு எல்லாருமே அதை பற்றி பேசுறாங்க. அது ஒரு ட்ரெண்டிங் டாபிக் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷன்ல அவங்க எதுவுமே பண்ணல. தனுஷை அட்டாக் பண்ணி ஒரு லெட்டர் எழுதுனாங்க. ஓ, இப்படி ஒரு படம் வருதா, இப்படி ஒரு டாக்குமெண்ட்ரி வருதா அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாரும் அதை வந்து ஈகராக வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So good work by Nayanthara அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம் தனுஷ் சார் சைட்லேருந்து என்ன ரீப்ளை வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.